Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர் இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், இன்றைக்கு காண்கிற எகிப்தியர் இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தின விதம் விசேஷமானது. செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்தர வழியிலே முப்பது லட்ச ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தின தேவன். பின்ப பின்பதாக பார்க்க பார்க்கும்போது பார்வோன் சேனை இருக்கிறது. முன்னாடி பார்க்கும்போது செங்கடல் இருக்கிற செங்கடலை இரண்டாக பிளந்த தேவன், வெட்டாந்தர வழியிலே தன்னுடைய பிள்ளைகளை வழி நடத்தின தேவன், தடை காணப்பட்டாலும் தடைகளை முறியடிக்கிற தேவன். உன் வாழ்க்கையில் எந்த தடையனா இருக்கட்டும், எப்படிப்பட்ட தடையனா இருக்கட்டும், உன்னுடைய வேலையில தடை இருக்கட்டும், உன்னோட பிசினஸ்ல தடை இருக்கட்டும், உன்னோட வாழ்க்கையில தடை இருக்கட்டும், உன்னோட ஃபைனான்சியல தடை இருக்கட்டும், அந்த எல்லா தடைகளும் இயேசுவால தான் உடைக்க முடியும். இயேசுனால தான் விடுதலை கொடுக்க முடியும். இன்னைக்கு எந்த தடையனா இருக்கட்டும்ங்க, கர்த்தர் சமூகத்துல வந்து ஆண்டவரே என் குடும்பங்களை இவ்வளவு தடை இருக்கிறது, இந்த தடையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று நீ தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது என் தேவன் உன் தடையிலிருந்து விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அது எப்படியாப்பட்ட தடைகள் காணப்படட்டும், அது எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருக்கட்டும், சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கட்டும், தேவன்கிட்ட வந்து சொல்லுங்க. மனுஷன்கிட்ட சொல்லாதீங்க. மனுஷன்கிட்ட சொன்னீங்கன்னாக்கா உன்னை கேலி பிரயாசம் பண்ணி உன்னை அவமானப்படுத்த, உன்னை கேவலமா பேசுவா, உன்னை அற்பமா எண்ணுவா. எந்த தடை என்ன இருந்தாலும் தேவ சமூகம் உனக்கு இருக்கிறது. தேவ சமூகத்துல வந்து கண்ணீரோடு ஜெபிக்கிற மகளாக மகனாக இருந்தால் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அந்த தடையிலிருந்து விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க இயேசுவால தான் முடியும் என்று இந்த நேரத்துல நான் விசுவாசத்தோடு உங்ககிட்ட பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்துல கர்த்தர் உன்னோடு கூட பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், இன்னைக்கு காண்கிற எகிப்தியர் இனி என்னைக்குமே காண மாட்டீங்க. எந்த தடை இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அவரால் மாற்ற முடியும். தேவன் செங்கடலை தடையாக காணப்பட்டது, அந்த தடையை உடைத்து தேவன் அந்த ஜனங்களை வழி நடத்தின தேவன். இன்னைக்கு கர்த்தரை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.